இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறதே ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சியை கொடுக்குது. நான் இது மாதிரி தனி ஒரு எழுத்தாளருக்குன்னு இதுவரை எங்கேயும் நிகழ்வு நடந்ததாக எனக்கு நினைவில்லை. இது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒரு பெருமையாக இருக்குது. எஸ்ரா அவர்களை அவரது எழுத்து மூலமாக நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மேஜிக்கல் ரியலிசம் சொல்லிட்டு லாட்டின் அமெரிக்கன் லிட்ரேச்சரில் பார்த்தோன்னா 100 Years of Solitudeன்னு ரொம்ப முக்கியமான நோபல் பரிசு வாங்கின ஒரு புத்தகம். அதை வந்து மார்க்வேஸ் எழுதியிருக்காரு. அதில் விரவி வர ஒரு ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தாக்கா மேஜிக்கல் ரியலிசம். அதாவது ரியலிசமாகவும் இருக்கும், அதை மேஜிக்கலாகவும் சொல்லியிருப்பாங்க. ஒரு மாய உலகத்தை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதை பற்றி திருநெல்வேலியில் ஒரு நிகழ்வு நடந்தப்போ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னு கேட்டப்போ அவர் அழகாக ஒரு விளக்கம் சொன்னார். மேஜிக்கல் ரியலிசம்ன்றது நம்ம முதுகு மாதிரிங்க இருக்கும், நமக்கு தெரியும், ஆனால் பார்க்க முடியாது. ரொம்ப அழகாக சொன்னார். அது மாதிரி மேஜிக்கல் ரியலிசம் அந்த விஷயத்தை பற்றி கேட்கும்போது அப்போ உங்களுக்கு அந்த மேஜிக்கல் ரியலிசமை வெயிலை கொண்டு வாருங்கள் மாதிரியான ஒரு தொகுதியில் எழுதுறதுக்கு காரணமாக பேக்ரவுண்டாக அமைச்சது ஒருவேளை அந்த தூண்டுதல் மார்க்வேஸ் கிட்டேருந்து கிடைச்சதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வச்சேன். அப்போது ரொம்ப அழகாக ஒரு பதில் சொன்னார். இல்லை, அது என் பாட்டி கதைகள்லேருந்து எனக்கு கிடைச்சது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாட்டி கதைகள்லேருந்து. ஆமாம், பாட்டி கதை சொல்லும்போது எல்லாரும் தப்பிச்சு ஒரு கம்பளத்தில் பறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு குகைக்குள்ளே வந்து இருக்கிற கிளியில என் உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நம்பினோமே, சின்ன வயசில் நம்ம தானே செஞ்சோம். யாருமே ஏன் அப்படி ஆச்சு, இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கலையே. யதார்த்தத்தை அப்படியே வந்து மாயாஜாலத்தோட கலந்து, யதார்த்தம் மாயாஜாலம் கலந்த கதையாக நான் சொன்னேன். அதான் என்னோட பாட்டி தான், பாட்டி கதைகள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். ஸோ இதுலேருந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, யார் எந்த ஒரு மனிதனையும் இந்த சமூகத்தில் எந்த ஒரு நிலையில் இருக்கிற மனிதனையும் துச்சமாக நினைக்காம அவங்களுக்கு தேவையான முக்கியத்துவத்தை கொடுத்து சமூகத்தின் யதார்த்தங்கள்லேருந்து கூட கதையை எடுத்து என்னால் இலக்கியமாக்க முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு திறமை வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தாவரங்களின் உரையாடல் அப்படின்னு ஒரு தொகுதி, அதை பற்றி முக்கியமாக பேசியே ஆகணும். இந்து தமிழ் திசைக்கு அவர் கொடுத்திருந்த இன்டர்வியூவில் என்ன பண்ணியிருக்கிறாரு, தாவரங்களின் உரையாடல் பற்றி பேசியிருக்காரு. அந்த கதை, அந்த தொகுப்பு, அந்த கதைகள் உருவான விதம் பற்றி அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னென்னா, ஒரு காட்டுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து பறவைகள், நிறைய பறவைகளை பார்த்துருக்காரு. பறவைகளோட காட்சியும் பறவைகளோட ஒலியும் வேறு வேறு இடத்துலேருந்து வந்திருக்கு. சாதாரணமாக நம்ம ஊருக்குள்ளேயோ கிராமங்கள்லேயோ இருக்கும்போது பார்த்தோன்னா இருக்கிற மனிதர்களோட பழகும்போது காட்சியும் ஒலியும் ஒரே இடத்துலேருந்து வரும். ஆனால் ஒரு கானகத்தில் மட்டும்தான் காட்சியும் ஒலியும் வேறு வேறு இடத்துலேருந்து வருது. அந்த மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு தாவரங்கள் உரையாடுதோன்னு தோணுச்சு. அதனால தான் நான் தாவரங்களின் உரையாடல் அப்படின்னு நினச்சி தலைப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் வந்து இதை அவரோட கலாரசனையாக பார்க்குறேன்.
அவருக்குள்ளே இருக்கிற ஒரு கவிஞை நான் பார்க்குறேன். ஒரு சிறுகதையிலையும் ஒரு நாவல்லையும் ஒரு இதிகாசத்துலையும் ஒரு நாட்டுப்புற கதையிலையும் கூட அவர் ஒரு கவிஞனாக இருந்திருக்கார். அந்த யதார்த்தம், அந்த ஏஸ்தட்டிசிசம் அவருக்குள்ளே இருந்ததை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்புறம் அவர் எழுதாத தளங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சிறுவர் இலக்கியத்தில் ஆரம்பித்து இதிகாசம், நாட்டுப்புற கதைகள், கடவுளின் நாக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கிற நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பு, அதுக்கப்புறம் முக்கியமான சிறுகதை தொகுப்புகள், பயண கட்டுரைகள், மிக நீண்ட கட்டுரைகள், கிட்டத்தட்ட 2000 முதல் 4000 வார்த்தைகளில் சார் சொன்ன மாதிரி டாஸ்டோவெஸ்கி, ஹெமிங்வே, விக்டர் ஹியூகோ இந்த மாதிரியான முக்கியமான அயல்நாட்டு அறிஞர்களையெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் எழுதாத விஷயங்களே கிடையாது, வரலாறு. ஆனால் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தேவையான தனித்துவமான மொழியை கையாண்டிருக்கார். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு தெரியல. வரலாறு படித்தோன்னா நமக்கு அப்படியே உள்ளேருந்து ஒரு புத்துணர்ச்சி, நாட்டுப்பற்று வந்து அப்படி பொங்கி மேலே வரும். அவரோட குழந்தை இலக்கியத்தை படித்தோம் நம்ம குழந்தையாவே மாறிடுவோம். அதே போல் சிறுகதைகளை படித்தோம் அப்படின்னா ஒரு லைட் ஃபீலிங் இருக்கும், ஏதோ இறகு வச்சு மிதந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு தெரியல. ஆனால் அவருக்கு மொழி அவ்வளோ லாவகமாக கைகூடி வருதுங்க. இன்னைக்கு எஸ்ராவை படிக்கிறதுக்குன்னு ஒரு பயங்கரமான வாசிப்பு வட்டமும் வாசிப்பு பரப்பும் அவருக்கு இருக்குது. குறைஞ்சபட்சம் எஸ்ராவை தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கோங்கன்னு பார்த்தா 10,000க்கும் அதிகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாசகர் வட்டம் அவருக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது முக்கியமானது அவருடைய மொழி ஆளுமைன்னு நான் நினைக்கிறேன். அது இந்த செஞ்சுரியிலேயே வந்து ரொம்ப குறிப்பிட்ட சிலருக்கு கிடைத்த வரம், அதில் ஒருத்தர் எஸ்ரா அப்படின்னு நான் பார்க்குறேன். அதுக்கப்புறமா அவர் ஒரு புதுமை விரும்பி என்னை பொறுத்தளவுக்கு. அவருடைய கால்முளைத்த கதைகள் சிறுவருக்கான ஒரு குட்டி புக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து சின்ன குழந்தைங்களுக்கான புக்கு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இது ஒரு கம்பேரிசன் தோணுச்சு. ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட், லூயிஸ் கரோல் எழுதின ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த புக்கு சின்ன குழந்தைங்களுக்காக எழுதினது. பட் அதை பெரியவங்க படிக்கிற மாதிரியான ஒரு புக்காக டேர்ன் ஆச்சு. அதுபோல் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்காக புக்கு அப்படின்னா கூட அதுக்கு ரொம்ப சிரத்தை எடுத்துப்பார். உலகம் முழுக்க இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கான கதையெல்லாம் கலெக்ட் பண்ணுறாரு. கலெக்ட் பண்ணி அது அவரோட மொழி நடையில் அழகாக கொடுக்குறாரு. சாதாரண குழந்தைங்க புக்கு தானே அப்படின்னு கூட அதை அவர் ஒரு சாதாரண யதார்த்தமாக அதை எடுத்துக்கல. ரொம்ப சிரத்தை எடுத்து ரொம்ப புதுமையாக ஒரு குழந்தை இலக்கியத்தை கூட ரொம்ப புதுமையாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரியான பண்புகள் ஒரு எழுத்தாளராக அவர்கிட்ட அவரோட எழுத்து மூலமாக நான் கிரகிச்சுக்கிறேன். இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து அவரோட படைப்புகள் பற்றி நிறைய பேசுகிறாங்க, நாவல், சிறுகதைன்னு. என்ன ரொம்ப கவர்ந்தது, மேபி என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வரலாற்று ஆசிரியர்கள், அதனால என்னை கவர்ந்ததான்னு தெரியல, எனக்கு அவருடைய வரலாற்று படைப்புகள் ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமாக மறைக்கப்பட்ட இந்தியா, அதில் ரெண்டு விஷயம், ஒரு வரலாற்றை பதிவு பண்ணக்கூடிய ஆசிரியராக நான் அவரை எப்படி பார்க்குறேன்னு இந்த இடத்துல கண்டிப்பாக நான் பேசியாகணும்.
மறைக்கப்பட்ட இந்தியாவில் வந்து முதல் விஷயம், நம்ம வரலாறுல புத்தகத்தில் படித்து ஸ்கூல் புக்ஸில் படிக்கும்போது ஒரே ஒரு வரியில் கடந்து வர விஷயத்த அவர் அப்படி முழு பின்னணியும் சொல்லியிருக்காருங்க. அதை வாசிக்கும் போது சம்டைம்ஸ் உங்களுக்கு கூஸ் பம்ப் வந்துடும். ஏன் இப்படி இருந்ததா, இது நடந்திருக்குமா, சாத்தியமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மறைக்கப்பட்ட இந்தியாவில் ஒரு கட்டுரை, ரெண்டு கட்டுரை தொடர்ச்சி அதுதான் வரும். நம்ம பள்ளி பருவத்தில் எல்லாருமே படிச்சிருப்போம், சீன பயணி யுவாங் ஸ்வாங் அப்படின்னு சொல்லிட்டு குப்தர் காலத்தில் வந்தார். இந்த ரெண்டு டேட்டா தவிர நமக்கு வேறு எதுவுமே தெரியாது, இந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு தெரியும். எழுதியிருக்காருங்க ஒரு ரெண்டு கட்டுரை. படிச்சாக்கா யுவாங் ஸ்வாங் மேலே இன்றைக்கி காதல் வயப்பட்டுருவீங்க. அதுலேயும் பர்டிகுலராக நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். யுவாங் ஸ்வாங் நிறைய பயணிகள் வந்திருந்தாலும் கூட யுவாங் ஸ்வாங் அவர் தேர்ந்தெடுத்துக்கு ஒரு காரணம் சொல்கிறார். என்னென்னா, Vasco da Gama, Columbus, Bartholomew Dias இவங்கள மாதிரி ஆளுங்க வந்தாலும் நாட்டை பிடிக்கிறதுக்கும் மதத்தை பரப்புறதுக்கும் வந்தாங்க. ஆனால் யுவாங் ஸ்வாங் அதுக்கு வரல. யுவாங் ஸ்வாங் அறிவை தேடி வந்தார். அந்த அந்த ஒரு பெர்சானிஃபிகேஷனாகவே நான் எஸ்ரா அவர்களை தான் பார்க்குறேன். ஒரு அறிவு தேடல் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்திருக்குமோ, அதனால தான் அறிவை தேடுற இன்னொரு மனுஷனை பற்றி பேசணும்னு அவருக்கு தோணியிருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ யுவாங் ஸ்வாங் வந்து அவரோட பயணத்தை பற்றி எழுது, பயணம் எப்படி இருக்குது அப்படின்னா அவர் கூடயே சேர்ந்து பயணம் செஞ்ச மாதிரி இருக்கும் அந்த கட்டுரையை பார்த்தா. ஏதோ எஸ்ரா அந்த காலத்துக்கே போய் அவர் கூடயே சேர்ந்து பயணம் செஞ்சு சீனாலேருந்து இந்தியா வந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும். அதில் பார்த்தீங்கன்னா யுவாங் ஸ்வாங் அங்கே சீனாவில் வந்து பாலி மொழியிலையும் சமஸ்கிருதத்துலேயும் இருக்கிற பௌத்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணுறது தான் அவங்க வேலை. அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவருக்கு சான்ஸ்கிரிட் ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து சான்ஸ்கிரிட் படிக்கிறாரு. படித்ததில் நிறைய நிபுணத்துவம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருக்கிறாரு. ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் கயாவில், புத்த கயாவில் வந்து இருக்கிற மாதிரியும் புத்தரை தரிசிக்கிற மாதிரியும் ஒரு கனவு வருது. அந்த கனவுக்கு அப்புறம் அவருக்கு இந்தியாவுக்கு போகணுங்கிற ஆசை வந்து ரொம்ப பயங்கரமாக ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிருது. 629ஆம் ஆண்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. கையில் மேப் கிடையாது, போகிறதுக்கான பாதை தெரியாது, எது மேலே போவோன்னு தெரியாது, கோவேறு கழுதைகளை தான் ட்ராவல் பண்ணணும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை நீ இந்தியாவுக்கு போக முடியுமா, எத்தனை மைல் தாண்டி இருக்குன்னே தெரியாது, எப்படி நீ போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது டிஸ்கரேஜ் ஆகலை. அப்போ வந்து ஒரு போர் நடந்துட்டுருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஊரடங்கு உத்தரவு மாதிரி போட்டிருக்காங்க. யாரும் உள்ளேருந்து வெளில போகக்கூடாது, வெளிலேருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது. இவர் ஒரு மாறுவேடம் அணிஞ்சிக்கிட்டு ஊரை விட்டு வெளியில் வரார். வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு நோக்கிய பயணம். வேறு எதுவுமே கையில் வரைபடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. மேற்கு நோக்கி நான் பயணப்பட போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வரார். வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறார். உணவுப் பொருள் இல்லாமல், நோய்வாய்ப்பட்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கஷ்டங்களை தாண்டி கோபி பாலைவனத்தை வந்து அடையும் போது பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சோர்ந்துடுறாரு, வழி தவற விட்டுறாரு. அப்போது ஒரு குதிரை கூட தன்னை கட்டிக்கிட்டாராம். ஏன்னா மனுஷனுக்கு தான் வழி தெரியாமல் போயிடும், ஆனால் மிருகங்களுக்கு எந்த இடத்துலையுமே இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது கூட எஸ்ரா அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார், இயல் விருதுக்காக பிரான்ஸ் போயிருந்தப்போ ஒரு நாய் மட்டுமே வழிகாட்டக்கூடிய ஒரு காடு இருந்ததாம். 5 மணி நேரத்துக்கு அந்த நாய் தான் அந்த காட்டை சுற்றி வழிகாட்டி உங்களை வெளியில் கூட்டிகிட்டு வரும். மனிதர்கள் யாருக்குமே வழி தெரியாதான். அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்ணிக்கிட்டாருன்னா தன்னை அந்த குதிரையோட கட்டிக்கிட்டார். குதிரை 2 நாள் கழிச்சு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா ஒரு பாலைவன சோலையில் போய் நின்றுருக்கு. அவர் அங்கே சாப்பிட்டு தண்ணி குடிச்சு பொழைச்சி அதுக்கப்புறமா தர்பான் அப்படின்னு ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு 2 வருஷம் அங்கே ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமும் 2 வருஷம் பயணப்பட்டு தான் இந்தியா வந்து அடைஞ்சிருக்காரு. இந்தியா வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படித்தது, அதுக்கப்புறமா இங்கேருந்து என்னென்னலாம் கற்றுக்கிட்டு அவர் வெளியில் போனார். இந்த மாதிரியான எல்லா ஸ்டோரியும். மறுபடியும் சீனாவுக்கு அவர் திரும்பி போன பயணம் எவ்வளோ கஷ்டமான பயணமாக இருந்தது. அது திரும்பி போன வருடம் பார்த்திங்கன்னா 17 ஆண்டுகள் கழித்து தான், 17 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்து பயணப்பட்டு வந்து 17 ஆண்டுகள் இந்தியா இருந்தால் 671 தான் திரும்பி போகிறார். நம்ம ஆனால் ஒரு வரியில் படித்தோம், சீன பயணி யுவாங் சுவாங், இவ்வளோதான். ஆனால் அவர் 2 கட்டுரைக்கு அதை அழகாக சொல்லியிருப்பார். எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பின்னாடி திரும்பி போயும் அவர் வந்து ரொம்ப முக்கியமான குறிப்புகள்லாம் எழுதுறாரு. நம்ம இந்தியாவை பற்றியே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அரசியல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இந்தியாவில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே யுவாங் சுவாங்கோட குறிப்புகள் வந்து பயன்படுற அளவுக்கு முக்கியமான குறிப்புகள்லாம் அவர் எழுதி வைக்கிறாரு. இப்படி யுவாங் சுவாங்கை பற்றி ஒரு அழகான கட்டுரை எழுதியிருக்காரு. அது ரொம்ப சிறப்பான வரலாற்று பதிவு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிடணும். வெஸ்டர்ன் தியரிஸில் சொல்கிற மாதிரி நியூ ஹிஸ்டாரிசிசம், ஸ்டீஃபன் கிரீன்பிளாட் ஆகட்டும், மைக்கேல் ஃபூக்கோ ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து முன்வைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வரலாற்றை நம்ம முழுமையாக நம்பி விட முடியாது. வரலாற்றுலேயும் தவறுகள் இருக்கலாம். ஏன்னா வரலாறு அப்படிங்கிறது வந்து ஒரு தனி மனிதனோட பர்செப்ஷன், ஒரு இண்டிவிஜுவலோட பர்செப்ஷன். அதில் தவறுகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை முழுமையாக நம்பிட முடியாது, அதுக்கும் சோதனை தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் கிரீன்பிளாட் சொல்கிறாரு. இதை நம்ம எஸ்ரா வந்து அந்த புத்தகத்தில் செஞ்சிருக்காரு. ஒரு வரலாற்று நிகழ்வு எடுத்து அதில் இருந்த சின்ன குறையும் சொல்லி அது இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னும் அதுக்கான சொல்யூஷனையும் சொல்கிறார். இது வந்து வரலாற்றை பார்க்கக்கூடிய சரியான பார்வையாக நான் பார்க்குறேன். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்குது. என்னென்னா, நம்மளோட தேசிய கீதம் பற்றி குறிப்பு அதில் இருக்குது, அந்த மறைக்கப்பட்ட இந்தியா புத்தகத்தில். அதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, 1911ஆம் ஆண்டு முதல் தேசிய காங்கிரஸ் மாநாடு கல்கத்தாவில் நடக்குது. அப்படி நடக்கும்போது அதில் வந்து ஜார்ஜ் the fifth மன்னர் வந்து கலந்துக்கிறார். கலந்துக்கிறப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த தேசிய கீதத்தை அவரை புகழ்ந்து பாடுறதுக்காக முதல் முறையாக பாடினாங்க. ஒரு அயல் நாட்டவரை புகழ்ந்து பாடப்பட்ட ஒரு பாடலை நம்ம எப்படி தேசிய கீதமாக வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு விமர்சனம் இப்போ வரைக்கும் நம்ம தேசிய கீதம் மேலே இருக்குது. நம்ம இன்னைக்கு வரைக்கும் அதோட அர்த்தம் தெரியாமலே பாடிட்டு இருக்கோம். அதை 5 பத்தி எழுதியிருக்காங்க, நம்ம ஒரு பத்தியை தான் பாடுறோம். அதோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணும், அது மேலே இருக்க விமர்சனம் அந்த களங்கத்தையும் தொடச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாற்றில் இருந்த தவறை சுட்டி காட்டி எழுதுறார். என்ன எழுதுறார் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் வருஷம் என்ன நடந்திருக்கு, சௌத்ரி அப்படிங்கிறவர் வந்து ஒரு இந்தி பாடலை பாடியிருக்கார். நம்ம ஜார்ஜ் த ஃபிஃப்த்தை வரவேற்று புகழ்ந்து சௌத்ரி வந்து ஒரு இந்தி பாடலை பாடியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம ஜனகணமனவையும் பாடியிருக்காங்க. ஆனால் இந்திக்கும் பெங்காலிக்கும் வித்தியாசம் தெரியாத ஆங்கில பத்திரிகைகளான ஸ்டேட்ஸ்மேன், இங்கிலீஷ்மேன் போன்றவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டுமே ஜனகணமனவும் அந்த இந்தி பாடலும் அவரை புகழ்ந்து பாடிய பாடல்கள்னு எழுதிட்டாங்க. ஆனால் இதை வந்து ஜனகணமன அவரை புகழ்ந்து பாடின பாடல் கிடையாது அப்படிங்கிறத எந்த இதுலையுமே பதிவு பண்ணல. நம்ம தேசிய கீதத்து மேலேயே இருக்கிற அந்த களங்கத்தை கூட நமக்கு வந்து தெளிவுற விளக்கி அது வரலாற்றில் இருந்த தவறான பதிவு, அது வந்து சரியான பார்வை இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூ ஹிஸ்டாரிக்கல் அப்ரோச் வந்து அந்த வரலாற்று பதிவில் அவர் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாக நான் பார்க்குறேன். அவர் வந்து எழுதியிருக்க எல்லா விஷயங்களுமே எனக்கு ரொம்ப சிறப்பாக பிடிச்சது அவரோட வரலாற்று புத்தகங்கள் தான். இப்படி thank you. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவரோட விருதுக்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். அதுக்கு மேலே இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அதை வந்து ஒரு கொண்டாட்டமாக மாற்றி எல்லா விதமாகவும் ஒரு கலைஞனை ஒரு எழுத்தாளனை ஊக்குவிக்கிற பவா சார் ஆகட்டும், சைலஜா அம்மா ஆகட்டும், வம்சி குழுமம் ஆகட்டும், ஜெயஸ்ரீ அம்மா, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி.